அறுவடை பண்ண நெல்லை காய வச்சதுக்கப்புறம் அதை மூட்டை பிடிக்கிறதாங்க ரொம்ப கஷ்டமான வேலையே. இந்த வீடியோவில் பாருங்கள் எவ்வளோ பிரமாதமாக இந்த மிஷினை பயன்படுத்தி ஈஸியாக வந்து மூட்டை பிடிக்கிறாங்கன்னு. இந்த மாதிரி மிஷின் மட்டும் நம்ம ஊரில் இருந்துச்சுன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. உரம் போடுறதுக்கு எப்படி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக மிஷின்லாம் கண்டுபிடிச்சிட்டே இருக்காங்க பாருங்கள். எவ்வளோ பிரமாதமாக இந்த மிஷினை நிலத்தை உழுகிற கலப்பை மாதிரி கீழே கொத்தி விட்டு டிராக்டர் ஓட்டுற மாதிரி எவ்வளோ பிரமாதமாக ஓட்டிகிட்டே வந்து உரத்தையும் வந்து போட்டுகிட்டே போகிறாங்கன்னு பாருங்கள். வேறு லெவலுங்க. இந்த வீடியோவில் பாருங்கள் எவ்வளோ பிரமாதமாக கடலை செடியை காய வச்சுட்டு கடலை செடியிலேருந்து கடலை தனியாக பிரித்து எடுக்கிறாங்கன்ட்டு. வேறு லெவலுங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், ஒரு லாரி டயரில் ஜேசிபியோட ஃப்ரண்ட் சைடு அட்டாச் பண்ண மாதிரி தாங்க இருக்குது. அதை வந்து டிராக்டரில் கனெக்ட் பண்ணிவிட்டு எவ்வளோ பிரமாதமாக வந்து மண்ணை வந்து கழிச்சு விட்றாங்கன்னு பாருங்கள். வேறு லெவலுங்க. அட, இவ்வளோ சின்ன நெல் அறுப்ப இருக்கிற மிஷினை யாராச்சும் பார்த்துருக்கீங்களாங்க? இது பார்க்குறதுக்கே எவ்வளோ சிம்பிளாகவும் அழகாக இருக்குது பாருங்கள். நெல்லை சூப்பராக கட் பண்ணிவிட்டு நெல்மணியை மட்டும் தனியாக வந்து ஒரு டேங்க் மாதிரி இருக்குது, அதில் கனெக்ட் பண்ணிக்கிறாங்க ஈஸியாக. அடடா, கரும்பு பயிரில் வரக்கூடிய சோகையில் உரிக்கிறதுக்கு இப்படி ஒரு மிஷினாங்க. எவ்வளோ பிரமாதமாக கரும்பு பயிரில் இருக்கக்கூடிய சோகையெல்லாம் ஈஸியாகவும் சூப்பராக ரிமூவ் பண்ணிட்டே போகுதுன்னு பாருங்கள். இது மூலமாக வந்து பயிருக்கு வந்து நல்லா காற்றோட்ட வசதியும் கிடைக்கும், ஈல்டுமே அதிகமாகுங்க. இந்த மிஷினோட பேர் ரோப்பா மவுஸ் பைங்க. இந்த மிஷினை பயன்படுத்தி எவ்வளோ பிரமாதமாக அறுவடை பண்ண சுகர் பீட்டெல்லாம் ஒரு லாரிக்கு வந்து லோடு ஏற்றுறாங்கன்னு பாருங்கள். எவ்வளோ ஃபாஸ்ட்டாகவும் சூப்பராகவும் ஒர்க் பண்ணுதுன்னு பாருங்கள். வேறு லெவல். வெளிநாட்டெலாம் பாருங்கள் எவ்வளோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக யோசிச்சு விவசாயம் செய்கிறாங்கன்ட்டு. நெல் பயிரெலாம் வந்து ஒரே ஈவனாக இருக்கணும் அப்படின்னு இந்த மிஷினை பயன்படுத்தி மேலே மட்டும் எல்லாமே லைட்டாக வந்து கட் பண்ணிட்டே போகிறாங்கன்னு பாருங்கள். இது மூலமாக நமக்கு பயிர் வந்து ஈவனாக வளர்ச்சி கிடைக்கும். மழை பெஞ்சாலுமே வந்து அதிகமாக காற்றடிக்கும் போதும் பயிர் சாயாமல் இருக்குங்க. வேறு லெவல் யோசனைங்க இது. நம்ம ஊர்லலாம் கடலை செடியை பிடிங்கிட்டு வந்து கடலை பறிச்சதுக்கப்புறம் கொடியெல்லாம் கீழே போட்டுருவோங்க. அது வந்து நம்ம மாட்டுக்கு வந்து தேவைப்படும்னு அதெல்லாம் தனித்தனியாக வந்து அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி எடுத்துகிட்டு போவோம். அப்படி எடுத்துகிட்டு போக வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும்னு இந்த வீடியோவில் பாருங்கள். இந்த மிஷினை பயன்படுத்தி எவ்வளோ பிரமாதமாக ஒரே டைமில் மொத்தம் தள்ளிட்டு போகிறாங்க. வேறு லெவலுங்க. விதையை நடவு பண்ணுறதுக்கு தேவையான குழி எடுக்கிற மிஷின் நிறைய நம்ம பார்த்துருப்போங்க. ஆனால் இந்த வீடியோவில் பாருங்கள், அதெல்லாம் தேவையே இல்லை போல். இந்த மிஷினை பயன்படுத்தி எவ்வளோ அழகாக குழி எடுத்துகிட்டு விதையை போட்டே வராங்கன்னு பாருங்கள். சூப்பரான மிஷினுங்க அது. இந்த மிஷினோட பேர் மைக்ரோ டில்லேஜ் மிஷினுங்க. இதை பயன்படுத்தி எவ்வளோ பிரமாதமாக நிலத்தை உழுதுக்கப்புறம் இருக்கக்கூடிய மண்ணுங்களை எவ்வளோ சூப்பராக வந்து மட்டப்படுத்திட்டே போகிறாங்கன்னு பாருங்கள். அடடா, பவர் டில்லர் மிஷினை எப்படி மாடிஃபை பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். அதிலே ஒரு கலப்பை மீன் அட்டாச் பண்ணிவிட்டு எவ்வளோ பிரமாதமாக நின்னபடியே வந்து நிலத்தை உழுதுகிட்டே போகிறாங்கன்னு பாருங்கள். வேறு லெவலுங்க. அடேங்கப்பா, இந்த வீடியோவில் பாருங்கள் எவ்வளோ பிரமாதமாக செடிகள் நடுறதுக்கு தேவையான குழியை எவ்வளோ சூப்பராக இந்த மிஷினை பயன்படுத்தி எடுத்துகிட்டே வராங்க பாருங்கள். எவ்வளோ ஃபாஸ்ட்டாகவும் அப்படியே ஒரே அளவாக எடுத்துகிட்டே இருக்காங்க பாருங்கள். வேறு லெவலில் இருக்குங்க. இனி வரும் ஃப்யூச்சரில் இந்த மாதிரி ட்ரோனை பயன்படுத்தி தான் உரம் போகிற நிலமை கண்டிப்பாக வந்துருங்க. ஏன்னா இப்போலாம் உரம் போகிறதுக்கு ஆள் கிடைக்க மாட்றாங்க. விவசாயம் செய்கிறவங்களும் வந்து குறைஞ்சிட்டே வராங்க. இந்த ட்ரோனை பயன்படுத்தி எவ்வளோ ஈஸியாக வந்து உரத்தை வந்து ஸ்ப்ரெட் பண்ணிகிட்டே வராங்கன்னு பாருங்கள். வேறு லெவலுங்க. அடடா, நிலத்தை உழுகிறதுக்கு என்ன ஒரு பிரமாதமான கலப்புங்க இது. இது பார்க்கறதுக்கே பாருங்கள் எட்டு கால் பூச்சி மாதிரி தாங்க இருக்குது. அது எப்படி கால் துடிச்சிட்டே இருக்குமோ அந்த மாதிரி வந்து இந்த கலப்பையும் சும்மா சூப்பராக வந்து வெட்டிகிட்டே போகுது பாருங்கள். வேறு லெவலில் இருக்குங்க. என்னடா இது இந்த மிஷின் குதிச்சிட்டே இருக்குது அப்படின்னு பார்க்குறீங்களாங்க? இந்த மிஷினோட பேர் சாயில் காம்பாக்ஷன் மிஷினுங்க. இதை பயன்படுத்தி நம்ம நிலத்தை உழுதுக்கு அப்புறம் இருக்கக்கூடிய மண்ணுங்களை ஈஸியாக வந்து நம்ம சமப்படுத்திக்கலாங்க. இந்த வீடியோவில் பாருங்கள் எவ்வளோ பிரமாதமாக இஞ்சியை நடவு பண்ணிவிட்டு அதை வந்து இந்த டூலை பயன்படுத்தி எப்படி வந்து மண் அணைச்சிட்டே வராங்க அப்படின்னு. டூல் மட்டும் இல்லாமல் மிஷினையுமே பயன்படுத்தி எப்படி வந்து மண் அணைச்சிட்டே வராங்கன்னு பாருங்கள். உண்மையில வேறு லெவலில் இருக்குங்க. அடாடா, வெங்காயத்தை அறுவடை பண்ணுறதுக்கு இப்படிலாம் ஒரு கண்டுபிடிப்பாங்க. எவ்வளோ பிரமாதமாக இந்த மிஷினை பயன்படுத்தி டிராக்டரை ஓட்டிகிட்டு போகிறது மூலமாக சும்மா சூப்பராக வெங்காயத்தை அறுவடை பண்ணிட்டே வராங்கன்னு பாருங்கள். வேறு லெவலுங்க. காய்கறியை நடவு பண்ணுறதுக்கு தேவையான சாயில் பெட் ப்ரிப்பரேஷனை இந்த மிஷினை பயன்படுத்தி எவ்வளோ அழகாக போட்டே வராங்கன்னு பாருங்கள். இந்த மிஷினை பயன்படுத்தி போகிறது மூலமாக ஒரே டைமில் 3 பெட் வரை ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. வேறு லெவலில் இருக்குங்க. நம்ம தோட்டத்தில் வரக்கூடிய செடிகளுக்கெல்லாம் பேட்டரி மிஷினை பயன்படுத்தி ஈஸியாக கையிலே வந்து மருந்து அடிச்சிடலாங்க. அதை பெரிய பெரிய மரங்களுக்கெல்லாம் மருந்து அடிக்கிறது ரொம்ப கஷ்டங்க. இந்த வீடியோவில் பாருங்கள் எவ்வளோ பிரமாதமாக இந்த மிஷின் டிராக்டர் கனெக்ட் பண்ணிவிட்டு பாக்கு மரத்துக்கு சூப்பராக மருந்து அடிச்சுட்டு வராங்க. இந்தமாரி பெரிய பெரிய மரங்களுக்கு இந்த மிஷின் அடிச்சு அடிச்சா ஈஸியாக அடிச்சுக்கலாங்க. அடாடா, இந்த ஒரு இரிகேஷன் டூல் இருந்துச்சுன்னா போதுங்க. நம்ம தோட்டத்துக்கு ஸ்ப்ரிங்க்லர் இரிகேஷன்லாம் போட வேண்டிய அவசியமே இல்லைங்க. தண்ணி போகிற ஓஸில் இந்த டூலை மட்டும் கனெக்ட் பண்ணி விட்டா போதுங்க. ஈஸியாக வந்து தண்ணி எல்லாத்துக்கும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. நம்ம ஊர்லலாம் எருவை ஒரு டிராக்டரில் கொண்டு வந்து மொத்தமாக ஒரு இடத்துல கூட்டிகிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பரப்பி விட்டுருப்போங்க. ஆனால் வெளிநாட்டுலாம் பாருங்கள், இந்த மாதிரி ஒரு மிஷினை வச்சுட்டு அதிலே எருவை கூட்டிகிட்டு எவ்வளோ சூப்பராக வந்து ஸ்ப்ரெட் பண்ணிட்டு போகிறாங்கன்னு வேறு லெவலுங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், ஃபேன் ஷேப்பில் இருக்க 3 பிளேடை கொண்ட இந்த மிஷினை பயன்படுத்தி எவ்வளோ பிரமாதமாக வெட்டின வாழை மரத்தெல்லாம் எவ்வளோ தூள் தூளாக பொடிசாக வந்து நறுக்கிட்டே போகுதுன்னு வேறு லெவலுங்க. ஒரு சில மேடான மலை ஏரியாக்களில் நெல் அறுவடை மிஷினை கொண்டு போக முடியாதுங்க. அந்த மாரி டைம்லாம் எவ்வளோ அழகாக கையிலே அறுவடை பண்ணிவிட்டு நெல் அடிக்கிற மிஷினை பயன்படுத்தி எப்படி வந்து சூப்பராக வந்து நெல் அடிக்கிறாங்கன்னு பாருங்கள். இது பார்க்குறதுக்கே வந்து பாருங்கள் ஒரு தையல் மிஷின் அழுத்துற மாதிரி தான் இருக்குது. நம்ம ஊர்லலாம் நாற்று நடும்போதும் இல்லை களை வெட்டும் போதும் கஷ்டம் தெரியாமல் ஈஸியாக வேலை செய்யணுன்ட்டு பாட்டு பாடிட்டே வேலை செஞ்சு பார்த்துருப்போங்க. ஆனால் வெளிநாட்டுலாம் பாருங்கள், பாட்டுலாம் இல்லை டான்ஸ் ஆடிட்டே வேலை செய்யணும்னு எவ்வளோ பிரமாதமாக டான்ஸ் ஆடிட்டே மண்ணை வெட்டுறாங்கன்னு வேறு லெவலுங்க. நம்ம தோட்டத்தில் வரக்கூடிய களைகளையும் வீட்டை சுற்றி வரக்கூடிய களைகளையும் ரிமூவ் பண்ணுறதுக்கு சூப்பரான டூலுங்க இது. இதை பயன்படுத்தி நம்ம மேனுவலாகவே வந்து களையை வந்து ஈஸியாக வெட்டிக்கலாம். எவ்வளோ சூப்பராக வந்து கலராக ரிமூவ் ஆகிட்டே வருதுன்னு பாருங்கள். அடாடா, சீட்லிங் ட்ரேயில் ஒவ்வொரு விதையாக போட்டுட்டு இருந்தால் ரொம்ப நேரம் ஆகும்னு எவ்வளோ பிரமாதமாக அதையே வந்து மிஷினை பயன்படுத்தி எவ்வளோ சுலபமாக போடுறாங்கன்னு பாருங்கள். ஒரே டைமில் எல்லா ட்ரேலையும் வந்து சூப்பராக விதையை போட்டே வராங்க. வேறு லெவலுங்க. இது மூலமாக நம்ம சீக்கிரமாக விதையும் போட்டுக்கலாம். இந்த வீடியோவில் பாருங்கள் எவ்வளோ பிரமாதமாக இந்த மிஷினை பயன்படுத்தி வெங்காயத்துக்கு இடையில இருக்கக்கூடிய மண்ணையும் வந்து வெட்டிட்டு களையும் வந்து சூப்பராக வந்து கண்ட்ரோல் பண்ணிவிட்டு மண் அணைச்சிட்டே போகிறாங்கன்னு வேறு லெவலுங்க. இப்போல்லாம் செடியை நடவு பண்ணுறதுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக மிஷின்லாம் கண்டுபிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எவ்வளோ பிரமாதமாக இந்த மிஷினை பயன்படுத்தி மண்ணில் வந்து ஒரு we shape cutting மாதிரி வெட்டிட்டு அதிலே வந்து செடியை வச்சு இவ்வளோ சூப்பராக நடவு பண்ணிட்டு போயிட்டே இருக்காங்கன்னு பாருங்கள். அடாடா, அறுவடை பண்ண தக்காளியை டிரான்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு சூப்பரான ஐடியாங்க இது. எவ்வளோ பிரமாதமாக தக்காளியெல்லாம் தோட்டத்திலே அறுவடை பண்ணி இந்த மாதிரி ஓஸில் வச்சு எவ்வளோ சூப்பராக வந்து ஒரு இடத்துல ஒரு இடத்துக்கு மாற்றி விட்றாங்கன்னு பாருங்கள். இது மூலமாக நம்ம வந்து தூக்கிட்டு போகிற வெயிட்டு வந்து குறையுங்க. வேறு லெவல் ஐடியாங்க. இந்த வீடியோவில் பாருங்கள் எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக வந்து ஆனியன் வந்து நடவு பண்ணிட்டே வராங்கன்னு. ஒரு இடையில வந்து ஒரு கம்பி இல்லை கட்டை மாதிரி வச்சுட்டு எவ்வளோ சூப்பராக வந்து டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணி நடவு பண்ணிட்டே வராங்கன்னு பாருங்கள். நம்ம ஊர்லலாம் இந்த மாதிரி பண்ண வாய்ப்பே இல்லைங்க. வேறு லெவலுங்க.
வயலில் வரக்கூடிய பாசைகளை ரிமூவ் பண்ணுறதுக்கு எவ்வளோ இனோவேட்டிவாக ஒரு கட்டை மாதிரி கண்டுபிடிச்சிருக்காருன்னு பாருங்கள். இது பார்க்குறதுக்கே நம்ம ஊர் திருவிழாவெல்லாம் சாமி ஊர்வலம் வரும்போது கரண்ட் ஒயர் படாமல் இருக்கிறதுக்கு தூக்கி விடுறதுக்கு பயன்படுத்துகிற மாதிரி தாங்க இருக்குது. இதை பயன்படுத்தி எவ்வளோ ஈஸியாக வந்து பாசையெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டே போகிறாருன்னு பாருங்கள். வேறு லெவலுங்க. வாய்க்காலில் போகிற தண்ணியை ஒரே டைமில் 4-5 வாய்க்காலில் பாய்ச்சறதுக்கு சூப்பரான ஐடியாங்க இது. இந்த மாதிரி பெண்டான பைப் மட்டும் இருந்துச்சுன்னா போதுங்க. எவ்வளோ சூப்பராக இதை பயன்படுத்தி தண்ணி பாய்ச்சறாங்கன்னு பாருங்கள். இது மாதிரி 4-5 வாய்க்காலுக்கு திறந்து விட்டோம்னா ஒரே டைமில் தண்ணி பாயுங்க. வேறு லெவல் ஐடியாங்க இது. இந்த வீடியோவில் பாருங்கள் எவ்வளோ பிரமாதமாக சிமெண்ட்டை பூசுகிற குளிர் மாதிரி இருக்க இந்த டூலை பயன்படுத்தி எப்படி வந்து மண்ணை வெட்டிட்டு செடியை அதை வச்சுட்டு மண்ணை அணைச்சி விட்றாங்க பாருங்கள். வேறு லெவலுங்க. அடடா, செடியை ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறதுக்கு சூப்பரான டூலுங்க இது. எவ்வளோ பிரமாதமாக வேர்லாம் அருகாமல் ஈஸியாக வந்து டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். நார்மலாக நம்ம கையில் எடுத்தோம்னா வேர்லாம் அறுந்துருங்க. இந்த டூலை பயன்படுத்தி எடுக்கும்போது நம்ம ஈஸியாக வந்து எடுத்துக்கலாம்.